Welcome to Prabhagvt360. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா நட்பாராய்தல். திருக்குறளில் நம்ம 7வது அதிகாரம் பார்க்கலாம். நம்ம வந்து 6 அதிகாரம் முடிச்சாச்சு. பொதுதமிழ் திருக்குறள் அப்படிங்கிற பிளேலிஸ்டில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் நன்றிகள். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நட்பாராய்தல் ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்க. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடிலை நட்பாள்பவர்க்கு. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடிலை நட்பாள்பவர்க்கு. நன்றாக ஆராயாம நட்பு செய்வதை விட கெடுதி வந்து வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா. இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட் புதுசாக ஒருத்தர் ஜாயின் ஆகுறாங்க நம்ம ஃப்ரெண்டில் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்கள பற்றி முழுசாக நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதை விட பண்ணாமல் ஏற்றுக்கூடாது. ஓகேங்களா. அப்படி நட்பு செஞ்ச பிறகு கைவிடுதல் நட்பை விரும்புவோரால் முடிவதில்லை. சரி, எப்படியா இருந்தாலும் ஃப்ரெண்டாக ஆயிட்டாங்க, அவங்க நல்லவங்களா இருந்தாலும் சரி கெட்டவங்களா இருந்தாலும் சரி, அதை விடுறதுக்கு நட்பை வந்து விரும்புகிறாங்கன்னா அவங்களால அதை விட்டுட்டு போகவும் முடியாது. அதனால ஃபஸ்ட்டே வந்து செலக்ட் பண்ணும் போது நல்லா ஆராய்ஞ்சு செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்ட பின் வீடிலை நட்பாள்பவர்க்கு. ரெண்டாவது பாருங்க, ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சான் துயரம் தரும். இப்படி ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவருடைய நட்பு வந்து என்னன்னா இறுதியில தான் சாவதற்கு காரணமாக துயரத்தை உண்டாக்கி விடுவான். அதாவது சாவர அளவுக்கு கூட காரணமா அந்த நட்பா இருந்தா கூட அப்படி உண்டாக்கிடுமா. ஓகேங்களா. அதான் ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சான் துயரம் தரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லா ஆய்ந்து செலக்ட் பண்ணணும். இல்லையா அப்படி செலக்ட் பண்ணிட்டா ஒரு நட்பை வந்து உயர்வாக நினைக்கிறவங்க வந்து அதை விட்டு தர முடியாது. கெட்டதாக இருந்தால் அதை விட்டு தரவும் முடியாது. அதனால ஃபர்ஸ்டே பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து நல்லா யோசிச்சு நட்பை மேஸ் பண்ணிக்கணும். இல்லையா அப்படின்னா கடைசியாக சாவறதுக்கு காரணமாக கூட அந்த நட்பு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா குணமும் குடிமையும் குற்றமும் குன்றாயினமும் அறிந்தியாக்க நட்பு. குணமும் குடிமையும் குற்றமும் குன்றாயினமும் அறிந்துயாக்க நட்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஒருவரது குணம், குடும்ப பிறப்பு, அந்த குடும்பம் எப்படிப்பட்டது அப்படின்னு, அதே மாதிரி அவங்க குற்றம், யாருமே பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. அப்போ குற்றமும் சில விஷயம் இருக்கும், அதுவும் குறையாத சுற்றம். ஓகேங்களா. அவங்க கூட வந்து யார் வந்து சுற்றமா எப்பயும் கூடயே இருக்கிற மாதிரி ஏதாவது சுற்றம், இது எல்லாத்தையும் அவங்க எப்படிப்பட்டவங்கிறது காமிக்குமா. ஆகியவற்றை அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நட்பை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குணமு, குடும்ப பிறப்பு, அப்புறம் குற்றமு, குறையாத சுற்றம்.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் இந்த நட்பை வந்து ஏற்றுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஆராய்ஞ்சிட்டு நட்பை ஏற்றுக்கணும். ரெண்டாவது அப்படி ஏற்றுக்கல அப்படின்னா சாவறதுக்கு கூட காரணமாக அமையும்னு சொல்கிறாங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா குணம், குடிமை, குடும்ப பிறப்பு, குற்றம், குறையாத சுற்றம், இதெல்லாம் பார்த்து நட்பை கொள்ளணும்னு சொல்கிறாங்க, ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா குடிப்பிறந்து தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் நட்பு. குடிப்பிறந்து தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொள்ள வேண்டும் நட்பு. அதாவது நல்ல குடியில பிறந்து தன் மீது சொல்லப்படும் பழிக்கு, அதாவது நல்ல குடும்பத்துல பிறக்கிறாங்க, பிறந்துட்ட பிறகு அங்க வந்து ஏதாவது நம்மளை தப்பு சொல்லிட்டா ஐயோ என்ன ஆகுமோன்ட்டு பயந்து பயந்து வாழ்றாங்க இல்லையா? அதாவது தவறான விஷயத்துக்கு அப்படி சொல்லப்படும் பழிக்கு அஞ்சுபவரோட நட்பை விலை கொடுத்தாவது நம்ம ஏத்துக்கணும். நல்ல குடியிலையும் இருக்கணும். அதாவது நம்ம தப்பு செஞ்சா ஏதாவது தப்பா சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து கரெக்டா கொண்டுட்டு போறாங்க பாருங்க, அந்த நட்பை வந்து விலை கொடுத்தாவது கொடுக்கணும், வாங்கிக்கணும்னு சொல்றாங்க. அடுத்தது அஞ்சாவது, அழ சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். அழ சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். நாம் தவறு செய்யும் எண்ணினால், நாம் தவறு செய்ய ஏதாவது ஒரு தப்பு பண்ணலாம் அப்படின்னு எண்ணினா நம் மன நோக சொல்லியும் செய்து விட்டால் கண்டித்தும், அதாவது இதை செய்யாத அப்படின்ட்டு அட்வைஸ் பண்றதும், அப்படி செஞ்சிட்டா கண்டித்தும் உலக வழக்கினை அறிந்து செய்யும் ஆற்றலை பெற்றும் உள்ளவரை, அதாவது அதே மாதிரி உலகத்துல என்ன ஏத்துக்கிறாங்க அந்த மாதிரி அந்த வழக்கினை அறிந்து செய்யும் ஆற்றலை பெற்றும் உள்ளவரை அவங்க என்ன பண்ண அறிந்து அவர் நட்பை கொள்ளணும்னு சொல்றாங்க. அதாவது ஒரு தவறு செய்ய எண்ணினா அதை வந்து தண்டிக்கணும், அதை செஞ்சிட்டா வந்து அதாவது மனநோக, அதாவது இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு அது கரெக்டாக அட்வைஸ் பண்றதும், அதே மாதிரி செஞ்சிட்டா கண்டித்தும் உலக வழக்கினை வந்து அறிந்து செய்யும் அந்த இருக்கிற ஒரு ஃப்ரெண்டை நம்ம பக்கத்தால வச்சுக்கணும்னு சொல்றாங்க. அடுத்தது கேட்டினும் உண்டோர் உறுதி கிளையினரை நீட்டி அளப்பதோர்கோள். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளையினரை நீட்டி அளப்பதோர்கோள். தீமைன்னு வந்துட்டா அதில ஒரு நன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தீமை தான் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள். ஒரு தீமை, ஒரு பிரச்சனை நமக்கு இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம ஹெல்ப் பண்ண வந்து கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸை தான் நம்ம நாடுவோம். அப்ப வந்து அது தெரிஞ்சுக்கலாம், அவங்க ஆக்டிவிட்டி வந்து அப்ப தெரிஞ்சுக்கலாம் யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க. அந்த தீமை தான் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அளந்து காட்டும் கருவியாகுது அப்படின்னு சொல்றாங்க. செவன்த் பார்த்தீங்கன்னா ஊதியம். ஊதியம்னா என்ன அப்படின்னு டெஃபினேஷன் தான் இது. ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். அறிவில்லாதவரோடு கொண்ட நட்பை விட்டு விடுவது ஒருவருக்கு லாபமா. ஊதியம்னா ஒரு லாபத்தை பத்தி சொல்றாங்க. அறிவில்லாதவருடன் கொண்ட நட்பை விட்டு விடுவது ஒருவருக்கு லாபம் அப்படின்னு சொல்றாங்க. எட்டாவது பார்த்தீங்கன்னா உள்ளற்க உள்ளம் சிறகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றுவார் நட்பு. உள்ளற்க உள்ளம் சிறகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றுவார் நட்பு. அதாவது ஊக்கத்தை, உள்ளற்கன்னா ஊக்கத்தை சிதைக்கக்கூடிய செயல்களையும் துன்பம் வரும்போது விலகிவிடக்கூடிய நண்பர்களை நினைத்து பார்க்காமலே இருந்துவிடலாம். யார் யாரை நினைக்கக்கூடாதுன்னா, இப்போ ஒரு மோட்டிவேஷனாக எது ஒன்று கிடைக்கல அப்படின்னா அந்த மோட்டிவேஷனை சிதைக்கக்கூடிய செயல்கள் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம ஒன்று உயர்வாக நினச்சிட்டு போவோம், பக்கத்தால் வந்து வந்து நம்ம கான்ஃபிடென்ட் வந்து குறைப்பாங்க இல்லையா? அந்த விஷயங்களையும் சரி, அதுவும் துன்பம் வரும்போது ஐயோ இவன் வந்து கஷ்டத்தில் இருக்கான், கேட்டால் நம்ம செய்யணும் அப்படின்ட்டு விலகி போகிறாங்க இல்லையா? அந்த நண்பர்களையும் நினைத்து பார்க்காமலே இருந்து விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றுவார் நட்பு. அடுத்தது நைன்த்து பார்த்தீங்கன்னா கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளச் சுடும். வந்து கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளச் சுடும். அதாவது கெடும்போது நம்மை கைவிட்டவர்களோட நட்பை வந்து நாம் சாகின்ற போது நினைத்தாலும் நம் நெஞ்சம் சுடுமா. இப்போ நம்ம கஷ்டப்படும் போது கைவிட்டுறாங்க இல்லையா, அவங்கள நம்ம சாகிற டைம்ல நினைச்சா கூட அவங்கள வந்து அது ஜீரணிக்க முடியாது, கஷ்டமா இருக்கும்னு சொல்றாங்க. 10th பார்த்தீங்கன்னா மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று இதும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று இதும் ஒருவுக ஒப்பிலா நட்பு. குற்றமற்றவருடைய நட்பை கொள்ள வேண்டும். ஓகேங்களா? குற்றம் இல்லாத ஒரு நட்பை கொள்ளணும். ஒத்த பண்பை இல்லாத ஒரு நட்பை ஒன்றை கொடுத்தாவது கைவிட வேண்டும். அங்க வந்து கொடுத்து வாங்கணும்னு நம்ம பார்த்தோம். இங்க வந்து குற்றமற்ற நட்பை கொள்ள வேண்டும். ஒத்த பண்பு, அதாவது ஒரே மாதிரி மைண்ட் செட் இல்லாதவங்களை வந்து ஒன்று கொடுத்துட்டா அம்மா சாமி இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு கைவிடணும் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து நட்பாராய்தல். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்லா ஆராய்ந்து நட்பை செலக்ட் பண்ணும், இல்லைன்னா வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து உயர்வாக நினைக்கிறவங்களால விட முடியாதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாத ஒரு நட்பு வந்து இறுதி காலத்தில் சாவர அளவுக்கு கூட காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சாவர அளவுக்கு கூட காரணமாக இருக்கணும் அப்படின்னு ரெண்டாவதுல சொல்கிறாங்க. அது ஒன்பதாவது திருக்குறள் என்ன சொல்கிறாங்கன்னா, கெடும்போது, அதாவது கஷ்டப்படும் போது விட்டவங்க நட்பை சாகும்போது நினைச்சா கூட நெஞ்சம் சுடுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்க, சாவறதுக்கு காரணமாக கூட இருக்குன்னு சொன்னது ரெண்டாவது. கைவிட்டவங்களோட நட்பு சாகும்போது நினைச்சா கூட கஷ்டமா இருக்குங்கிறது நைன்த்து. ஓகேங்களா? அடுத்தது குணமும் குடியும் குற்றமும். இது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து குணம், குடும்ப பிறப்பு, குற்றம் குறையாத சொல்ற இதை வச்சு நட்பு சொல்லணும்னு சொல்றாங்க. அடுத்தது நாலாவது பார்த்தீங்கன்னா நல்ல குடியில் பிறந்த தன் மீது சொல்லப்படும், அதாவது நல்ல குடியில பிறந்திருக்கணும். அதே மாதிரி தம் பள்ளிக்கு வந்து அஞ்சுபவர நட்பை வந்து விலை கொடுத்தாவது கொள்ளணும். இதுல பாருங்க, ஃபோர்த்து வந்து நல்ல குடியில பிறந்து அதே மாதிரி பழிக்கு அஞ்சுபவர நட்பை காசு கொடுத்தாவது வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு கடைசியா 10th பாத்தீங்கன்னா குற்றமற்ற, அதாவது ஒத்த பண்பு இல்லாத ஒரு நட்பை ஒரு விலை கொடுத்தாவது விட்டுறணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஃபிஃப்த்து பாத்தீங்கன்னா தவறு செய்ய எண்ணினால் வந்து அவங்க வந்து அப்படிலாம் செய்யாதுன்னு சொல்றதும், செஞ்சா கண்டித்தும் அதே உலக வழிக்கு அறிந்து செய்யக்கூடிய ஆற்றலை வந்து அறிந்து நட்பு கொள்ளணும்னு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு தீமை வந்த சமயத்துல வந்து யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் அப்படின்னு சொன்னது சிக்ஸ்த்து. செவன்த்து வந்து லாபம்னா என்னன்னா அறிவில்லாத நட்பை விடுறது தான். எட்டாவது பாத்தீங்கன்னா உள் ஊக்கத்தை சிதைக்கக்கூடிய செயலையும் விட்டுணும், துன்பம் தர விளைவிக்கக்கூடிய நண்பர்களையும் நினைத்து பார்க்காமலே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நைன்த்து பாத்தீங்கன்னா கெடும்போது நம்ம கைவிட்டுறவங்கள சாகின்ற போது நினைச்சா கூட நெஞ்சம் சுடுன்னு சொல்றாங்க. 10th பாத்தீங்கன்னா குற்றமற்ற நட்பை ஏத்துக்கணும், அதே மாதிரி ஒத்த பண்பு இல்லாத நட்பை ஒரு விலை கொடுத்தாவது விட்டுணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம். நன்றி.